லைவ்ல இருக்கீங்கன்னு தெரில. சவுந்தரராஜ் பிரதர் இருக்கீங்களா? சந்திராப்பா இருக்கீங்களா? ஜிஜி மோகனப்பா பாய் சொல்லிட்டாங்க. ஓகே, யாரெல்லாம் இருக்கீங்க? லைவ் கட் பண்ண போகிறேன். நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். அப்புறம் சப்பாத்தி தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அம்மா வந்து பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் ஒரு பாய் சொல்லுங்க. நைட்டு ஒன்பது மணிக்கு லைவ் போடுவேன் நான். வாங்க பேசலாம். இடையில மதியான டைமில் ஃப்ரீ டைம் கிடைச்சா கூட போடுறேன். Next time meet you. Thank you thank you brother. வாங்க, நைட்டு ஒன்பது மணிக்கு எப்பவுமே கம்பல்சரி போடுவேன் லைவு. இடையில டைம் இருந்தால் மதியான டைமில் போடுவேன். Okay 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 brother. Okay bye. அனைவருக்கும் பாய். எல்லாரும் ஒரு பாய் சொல்லிடுங்க. Thank you thank you. நம்ம சேனலுக்கு வந்து இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். Thank you சொல்லிக்கிறேன். ஓகே பாய் பாய். அனைவருக்கும் பாய். You what you வாட்னா நான் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்களா? சவுந்தரராஜ் பிரதர் என்ன கேட்குறீங்கன்னு தெரியலையே. You what அப்படின்னாக்கும் என்ன கேட்குறீங்கன்னு புரியல. கொஞ்சம் தமிழில் போடுறீங்களா ப்ளீஸ்? You வாட்னா என்ன வேலைன்னு கேட்குறீங்களா? அந்த அளவுக்கு தமிழ் தெரியும், வாசிப்பேன், கொஞ்சம் அந்த அளவுக்கு தெரியாது brother. Sorry. Karunakaran brother hi சொல்றாங்க. வாங்க பிரதர், இனிமே காலை வணக்கம். You what's no you what's நோனா? சவுந்தரராஜ் பிரதர் எனக்கு என்ன சொல்றீங்கன்னு புரியல. You what நோன்னு சொல்றீங்க, தமிழ்ல சொல்லுங்க கொஞ்சம். You what நம்பர்னு சொல்றீங்களா? Okay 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 brother. என்ன சொல்றீங்கன்னு எனக்கு சரியா தெளிவா தெரியல. You WhatsApp நம்பரா? Okay okay brother okay. WhatsApp நம்பர்லாம் யார்ட்டையும் பப்ளிக்ல கொடுக்கறது இல்லை பிரதர். சாரி சாரி, ரொம்ப சாரி. வாங்க யூடியூப்ல வாங்க, லைவ் போடுவேன், வாங்க பேசலாம். மற்றபடி கொடுக்கறது இல்லை. ஓகே சொல்றாங்க. ரொம்ப sorry brother. Thank you thank you.
ஆ சரி ஓகே, எல்லாரும் ஒரு பாய் சொல்லுங்க. வந்துருவாங்க, எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க. வந்ததுமே சாப்பாடு கேட்பாங்க. செஞ்சுட்டு இருக்கேன். வச்சிட்றேன், பாய். நெக்ஸ்ட் பா நெக்ஸ்ட் லைவ்ல பேசுவோம். Okay, bye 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 bye. அனைவருக்கும் பாய். நடராஜ் வெள்ளைசாமி பிரதர் வாங்க பிரதர், இனிய காலை வணக்கம். குட் மார்னிங் அக்கா சொல்றாங்க. வாங்க வாங்க, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க பிரதர்? நல்லா இருக்கீங்களா? ஆ சாப்பிட்டாச்சா? நடராஜ் பிரதர் ஒரு பாய் சொல்லுங்க. லைவ்ல இருக்கீங்களா? லைவ் கட் பண்ண போனேன் பிரதர் வந்தீங்க. சரி ஓகே பேசுவோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஒரு பாய் சொல்லுங்க. நெக்ஸ்ட் டைம்ல பேசுவோம். புதுசா இருந்தீங்க வெள்ளைச்சாமி, நடராஜ் வெள்ளைச்சாமி பிரதர், நீங்க ஆல்ரெடி வந்திருக்கீங்க தானே? ஓகே ஓகே ஓகே, அனைவருக்கும் பாய் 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 பாய்.